மாம்சத்துல இருக்கனால ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு கோபம் வந்துடும். அது உடனே உடனே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கும் நல்லது, நம்மளுடைய ஆவிக்கும் நல்லது. ஹல்லேலூயா. நீங்க எப்பொழுதுமே ஜெபிக்கும் போது சில விஷயங்கள் நல்லாவே தெரியும். அந்த ஜெபம் வந்து ஒண்ணு மாம்சத்துல ஜெபம் பண்ணுவோம், ஆவியில ஜெபம் பண்றது, ரெண்டே விஷயம் பர்ஃபெக்டா தெரியும் நமக்கு. அப்போ அந்த ஒரு நிமிஷம் நம்மளோட என்னன்னா நமக்கே டிஃபரன்ஸ் தெரியும் அந்த ஜெபிக்கும் போது. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த செகண்டே நம்ம ஆண்டவரே அந்த செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்க, இப்ப ஜெபிக்கிற நேரத்துல ஆவியானவர் எனக்குள்ள வாங்கன்னு சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த ஜெபங்களை கேட்பார்.
பார்ப்புக்கு மேலாக செய்பவரே, என் ஜெபங்கள் அனைத்திற்கும் பதில் தருவீரே.
ஆமென்.
யெகோவாயிரே, எனக்கெல்லாம் நீரே.